பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சகோதரர், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு சகோதரர் கும்பகோணத்தில் இருக்கார். அவர் காலையில் வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் வந்து கேட்டிருந்தார். என்ன தகவல் அப்படின்னா, அண்ணே இப்போ நம்ம வந்து மனு கொடுக்குறோம், அந்த மனுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்படலை அப்படின்னா அந்த மனுவை பெற்றுக்கொண்ட நமக்கு வந்து அதன் மீது தீர்வு செய்து கொடுக்க முடியாத அரசு அலுவலர் மீது நம்ம எந்த மாதிரி வந்து நடவடிக்கை நம்ம மேற்கொள்ள முடியும்? ஏன்னா பொதுமக்கள் வந்து பல இடங்கள்ல அலக்களிக்கப்படுறாங்க. இதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கும் கூட இது இதற்கான தீர்வை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதன் அடிப்படையில் சில தேடல்கள், நமக்கு தெரிந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அரசு பணியாளர் நன்னடத்தை விதி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வெளியிட்டுட்டாங்க. ஒரு அரசு அலுவலருக்கான ஒரு நன்னடத்தை என்ன அப்படிங்கிறத அவங்க அழகா நீட்டாக வந்து அந்த விதிகளில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு அரசு அலுவலர் வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வரதட்சணை வாங்கவும் கூடாது. பொது இடங்கள்ல ஒரு பொதுவான பெரிய நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு தனியார் நிறுவனம் ஏற்படுத்தியிருக்கு, இல்லை தனி ஒரு தேவை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் போய் அதில் கலந்து கொள்வதும் கூட கூடாது. பத்தாயிரத்திற்கு மேற்பட்டு ஒரு பொருள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு உரிய கணக்கு அரசுக்கிட்ட நீங்கள் காட்டணும். இப்படி பல விதிகள் வந்து அதில் வரையறுத்து வச்சுருக்காங்க. நான் படித்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஒரு புகைப்படம் எடுப்பது என்றால் கூட, பொதுமக்களோடு ஒரு அரசு அலுவலர் புகைப்படம் எடுப்பது என்றால் கூட அரசுக்கிட்ட அனுமதி பெற வேண்டும் அந்த விதி சொல்லுது. ஸோ இந்த மாதிரி அரசு அலுவலர்களுக்கென்று நன்னடத்தை விதிகள் அப்படின்னு இருக்கு. இவங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு பணியாளர் நிர்வாக சீர்திருத்த துறை அப்படின்னு ஒரு துறையே இருக்கு. எப்படியெல்லாம் வந்து பணி அமர்த்துவாங்க, இவங்களை எந்த மாதிரி ஒழுங்குபடுத்தணுங்கிற ஒரு பல விஷயங்கள் வந்து அந்த பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை மூலம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. நிறைய ஜீவோக்களை, அரசு அலுவலர்கள் தொடர்பான ஜீவோக்களை அந்த துறை தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு சட்டம் ஒன்று போட்டாங்க. அந்த சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு, Tamil Nadu government servant conditions of service act two nought one six. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
எப்படி வந்து ஜாப் நிர்ணயம் செய்கிறாங்க, அதாவது கருணையின் அடிப்படையில் எப்படி வேலை கொடுக்குறாங்க, எப்படி ஒருத்தவங்களை தேர்வு செய்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி பணி வழங்குறாங்க, இந்த இந்த இது பூரா வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. இது நம்ம வந்து சேலம் போயிருக்கும்போது ஒரு புக் ஸ்டால் போனோம். நானும் தம்பி கார்த்தி ரெண்டு பேரும் போகும்போது இந்த மாதிரி இந்த புஸ்தகம் வந்து நம்மளுக்கு இங்கே சிக்கிச்சு. ஸோ அதனால் நம்ம இதை வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம நிறைய அரசு அலுவலக சம்மந்தமாக பேசும்போது இது நிறைய விழிப்புணர்வு கொடுப்பதற்கு இது கொஞ்சம் யூஸாக இருக்கும் அப்படின்னு நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ வாய்ப்பு கிடைச்சா கூட நீங்கள் இந்த புஸ்தகத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணா கூட முகவரி வேணா கூட இதில் நான் தரேன். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ் தான் அந்த புஸ்தகம். அதனால் நல்லா இருக்கு. நான் நானும் வந்ததுலேருந்து படித்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வேணால் அரசு பணியாளர் நன்னடத்தை விதி அது சம்மந்தமான பிடிஎஃப் வேணாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதே மாதிரி ப பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை கொள்கை விளக்க குறிப்பு வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். இதை தாண்டி நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னா, ஒரு மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரி அந்த மனுவை மனுதாரருக்கு நிவர்த்தி செய்து கொடுக்கவில்லை என்றால் அவர் மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. இதை தான் நம்ம பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஓரளவு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? இதெல்லாம் வந்து அரசு பணியாளர் சம்பந்தமான விஷயங்கள். ஓகே, இப்போ ஒருத்தர் வந்து பட்டா வேணும்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறார், வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்குறார். வட்டாட்சியர் வந்து அந்த மனுவுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே கொடுக்கல, தரவே இல்லை. அப்படிங்கிற போது தொடர்ச்சியாகவே மனு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடைக்கல. ஒருத்தர் ரேஷன் கார்டு வேணும் மனு கொடுக்குறாரு, அவருக்கும் அதே போல நடக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனு நிராகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நிறைய மனுக்களுக்கு பதிலே வருவதில்லை. நிறைய மனுக்கள் பேப்பர் பேப்பராக மாறி போண்டா பச்சி படிக்க போயிருது. ஸோ இந்த சூழ்நிலை தான் நம்ம பார்க்க முடியும். எத்தனை பேர் இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் போடுவீங்கன்னு தெரியாது. நான் கொடுத்த மனுவுக்கு எந்த தீர்வுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ தான் வந்து ரீசெண்டாக அந்த மனுக்களை எல்லாம் கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திட்டங்களாக இப்போ ரீசெண்டாகவே உருவாக்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு திட்டங்கள் இன்றைக்கு கூட ஒரு திட்டம் முதல்வர் வந்து துவங்கி வைத்தார், நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டம். யார் யாரெல்லாம் மனுதாரர் மனு கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்குலாம் கலெக்டரே நேரடியாக அவங்களுக்கு வந்து விசாரணை பண்ணி உங்களுக்கான தீர்வு பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ தருமபுரி கலெக்டர் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க
வணக்கம் குப்புராஜுங்களா? நல்லா இருக்கீங்களா? நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து பேசுறோம். அஜினாவாமா? ஏமா நீங்க போன தடவை கலெக்டர் ஆபீஸ்ல மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்துக்கு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா? கவிதா இருக்காங்களா?
நேரடியாக மனுதாரருக்கு வந்து அலைபேசியில் அழைத்து அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறி விட்டதா அப்படின்னு பேசுனதெல்லாம் கேட்டோம். ஸோ அந்த மாதிரி இப்போ மனுக்களுக்கு தீர்வு பண்ணுறதுக்காண்டி ஒரு விரைந்த நடவடிக்கைகள் வந்து இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போ வட்டாட்சியர் வந்து பட்டாவுக்காக மனு வாங்கிட்டாரு, எதுவுமே பண்ணலை அப்படின்னா விட்டுட்டு கடந்து போயிடலாமா அப்படின்னா இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அவர் தன் கடமையை செய்ய தவறுகிறார் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். அதுக்கு என்ன செய்யறேன்னா, நீங்கள் வட்டாட்சியருக்கு மேல் அதிகாரி யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் இருக்கார். மாவட்ட ஆட்சியர் இருக்கார், ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் இருக்கார், மாவட்ட வருவாய் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் இருக்கார். அவங்கள்ட்ட நம்ம வந்து நேரடியாக போய் மனுவை கொடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு பட்டா வழங்க சொல்லுங்கள், நான் வட்டாட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்தேன், இவ்வளோ நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கல அப்படிங்கிற போது நீங்கள் மேலிடத்துக்கு தகவலை வந்து நீங்கள் கடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர், அதாவது ரெவன்யூ ஆஃபீஸரோ இல்லை டிவிஷனல் ஆஃபீஸரோ இல்லை ஆட்சியரோ வட்டாட்சியருக்கு ஒரு குறிப்புரை கடிதம் வந்து அனுப்புவாங்க. அதில் என்ன அனுப்புவாங்க அப்படின்னா, இந்த நபர் இங்கே மனு கொடுத்துருக்காரு, அதற்கு உரிய தீர்வை செய்து கொடுத்து விட்டு அதற்கான விவரத்தை இங்கே தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் சொல்லி வட்டாட்சியருக்கு ஒரு நகல் அனுப்புவாங்க, உங்களுக்கு ஒரு நகல் அனுப்புவாங்க. அப்படி நிறைய பேருக்கு வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பொசிஷனை நீங்கள் எடுத்துக்கொண்டதுக்கு அப்புறம் தான் வட்டாட்சியர் அதை செஞ்சு கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் நடவடிக்கை நம்ம எடுக்கிறதுக்கான முயற்சியில இறங்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? இதுல ஐபிசி உள்ள வருங்க, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூத்தி அறுபத்தி ஆறு உள்ள வரும். இந்த நூத்தி அறுபத்தி ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு வந்துடலாம். Indian Penal Code section one six six, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூத்தி அறுபத்தி ஆறு. ஒரு பொது பணியாளராக இருக்கின்ற எவரேனும் அத்தகைய பொது பணியாளர் என்ற முறையில் அவர் எந்த முறையில் அவரை நடத்தி கொள்ள வேண்டுமோ அந்த சட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டளைக்கு தெரிந்தே கீழ்ப்படியாதிருந்து அத்தகைய கீழ்ப்படியாமையினால் யாரேனும் ஒரு நபருக்கு தீங்கு விளைவிக்கும் உள்நோக்கத்தில் அல்லது அநேகமாக அவர் விளைவிப்பார் என தெரிந்தே விளைவித்தால் ஒரு வருடம் வரை நீட்டிக்கப்படக்கூடிய ஒரு கால அளவிலான ஏதாவது ஒரு வகையிலான சிறை தண்டனையுடன் அல்லது அபராதத்துடன் அல்லது இரண்டுமுடன் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதுல புரியுதுங்களா? எப்படின்னா, இதுல உங்களுக்கு இன்னும் ஒரு தெளிவா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டாட்சியருக்கு மேல இருக்கக்கூடிய அலுவலர் இதை செஞ்சு கொடுத்துருங்க இந்த மனுதாரருக்குன்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாரு. அவர் போட்ட அந்த ஆர்டரை கீழே இருக்கக்கூடிய அலுவலர் மதிக்கல, அவர் ஒரு கெட்ட எண்ணத்திற்காக வேண்டுமென்றே அலக்களிக்கிறாங்க மனுதாரரை, அவங்கள வந்து ஆஹ் கெட்ட நோக்கத்திற்காக அதை செய்யறாங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு என்ன செய்யலாம்னா ஒரு வருடம் சிறை தண்டனையும் ஃபைன் அடிக்கலாம். ஆமா, ஏதாவது ஒரு ஃபைன் அடிக்கலாம், இல்ல ரெண்டும் சேர்த்த தண்டனையை கொடுக்கலாம் அப்படின்னு இந்த செக்ஷன் சொல்லுது. இப்ப நீங்க தெளிவா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்ப ஒரு அரசு அலுவலகத்துல போய் மனு கொடுத்தோம்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணியாளர் சீர்திருத்தத்துறை மூலம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதே ஜிஓ பாஸ் பண்றாங்க. எப்படின்னா நூத்தி பதினாலு நிர்வாக சீர்திருத்த பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசாணை நிலை எண் நூத்தி பதினாலு. இந்த நூத்தி பதினாலு தான் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் ரிலீஸ் பண்றாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு வந்து வருது. அந்த வழக்குக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், ஆமா, அரசாணை நிலையம் தொண்ணூத்தி ஒன்பது ரிலீஸ் ஆகுது. பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை மூலம் வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இத்தனையும் ஒரே கருத்துடைய ஜிஓக்கள் தீர்ப்புகள் தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுதாரர் ஒரு மனுவை ஒரு குறிப்பிட்ட அலுவலகத்துல கொடுத்துட்டா அவருக்கு மூன்று நாளைக்குள்ள அவர் பெற்றுக்கொண்டதுக்கு கொண்டதுக்கான அந்த மனுவை பெற்றுக்கொண்டதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, குறைந்தபட்சம் ஒரு மனுவுக்கு ஒரு மாதத்திற்குள் நீங்கள் தீர்வை மனுதாரருக்கு செய்து கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று, ஒரு மனுதாரருக்கு அவரது தகுதி இல்லாதவர் என்று நீங்கள் கருதினால் அதற்கான தகுதியின்மை என்ன அப்படிங்கிறத சொல்லி ஒரு மனுவை நீங்க ஒரு மாதத்திற்குள் நீங்க நிராகரிப்பு செய்ய வேண்டும். தகுதி இல்லைன்னா நிராகரிச்சிடணும். இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ரொம்ப கவனமா நீங்க பார்த்துக்கணும். ஒரு மனுவுக்கு ஒண்ணு ஒரு மாசத்துக்குள்ள தீர்வு கொடுத்துடணும், இல்ல ஒரு மனுவுக்கு உரிய காரணம் சொல்லி நீங்க அதை ரிஜெக்ட் பண்ணிடணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க செய்யணும். நீங்க இது ரெண்டையும் செய்யாம நிலுவையிலே வைத்திருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. என்னன்னா, ஒரு மாதத்தை தாண்டி உங்களுடைய மனு வந்து நிலுவையில இருக்குன்னா அந்த மனுவுக்கான காரணத்தை, இந்த இந்த சேவையை செய்து கொடுக்க முடியாத காரணத்தை எழுத்து வடிவிலான எழுதி மனுதாரருக்கு தெரிவிக்க வேண்டும் இப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த விதிமுறைகளை எல்லாம் மீறி நடக்கும்போது அரசு அலுவலர் தண்டனைக்குரியவராக மாறுகிறார். அரசு அலுவலர் மீது நம்மளால நடவடிக்கை எடுக்க முடியும். இதை எப்படி எடுக்கிறது நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். என்னன்னா, ஒரு அதிகாரியை இன்னொரு அதிகாரி வந்து ஒரு கட்டளை இடுறாரு, அந்த கட்டளைக்கு அவர் ஒபே பண்ண மறக்கிறாரு, ஒபே பண்ண மாட்டாரு அப்படின்னா ஐபிசி ஒன் சிக்ஸ் சிக்ஸ் படி அவர் மீது என்ன செய்யலாம்னா ஒரு வருடத்திற்கான சிறை தண்டனையை நாம் வந்து விதிக்க சொல்லி கோர முடியும். இது எங்க போய் கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வட்டாட்சியர்கிட்ட நீங்க மறுபடியும் ஒரு ரிமைண்டர் வைக்கணும். என்ன ரிமைண்டர் வைக்கணும்? வட்டாட்சியர் நான் சொல்லலை, பல எல்லா ஆஃபீஸருக்கும் இது ஒரே நிலை தான் பொருந்தும். நான் சொல்லக்கூடிய விதிமுறை பொருந்தும். நீங்க எந்த துறை சார்ந்து மனு அனுப்புறீங்களோ அந்த மனுவுக்கு தீர்வு இல்லைன்னா அதற்கு மேல இருக்க ஐயர் ஆஃபீஸருக்கு நீங்க வந்து ஆஹ் உங்க தகவலை தெரிவித்துட்டு அவர்கிட்டேருந்து ஒரு குறிப்பானை நீங்க வாங்கிட்டீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு சக்சஸ் வந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஏன்னா இந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணலாம். என்ன பண்றீங்கன்னா, இந்த குறிப்புரை அவங்க அனுப்புனாங்களா, மேல அனுப்பு மாவட்ட ஆட்சியர் வந்து வட்டாட்சியருக்கு வந்து குறிப்புரை அனுப்புவார். இந்த நாள்ல இவர் வந்து இந்த மாதிரி மனு கொடுத்துருக்காரு, உடனே தீர்வு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த குறிப்புரை எண்ணை வந்து அதுல நாக்கா எண்ணெய் கடித எண் போட்டிருப்பாங்க. அந்த எண்ணை மேற்கோள் காட்டி மாவட்ட ஆட்சியர் வந்து எனக்கு பட்டா வழங்க சொல்லி இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி தங்களுக்கு வந்து குறிப்பை அனுப்பியிருக்காரு. ஆகவே நீங்க ஒரு மாதத்தை கடந்தும் ஃபர்ஸ்ட் மனுவுக்கு ஒரு முப்பது நாள் எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்ம கொடுத்த இன்னொரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நம்ம கொடுத்த மனுவுக்கு ஒரு முப்பது நாள் எடுத்துக்கலாம். அறுபது நாளை கடந்துருச்சு, குறிப்பாணை வந்ததுக்கு அப்புறமும் அவங்க ரொம்ப நாளா நம்மளுக்கு பதில் தரல, நம்ம நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்க அந்த நாட்களை நீங்க வந்து மேற்கோள் காட்டலாம். அதாவது பணியாளர் நிர்வாக சீர்திருத்த துறை வெளியிட்ட அந்த அரசாணை ஆஹ் நூத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி ஆறுல வெளியிட்டதும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளியிட்டதும் அதை நீங்க மேற்கோள் காட்டி, அதே மாதிரி உச்ச உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வெளியிட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியிட்ட அந்த தீர்ப்பு அதையும் நீங்க மேற்கோள் காட்டி இதெல்லாம் வந்து செய்ய சொல்லி இருக்கும்போது இதுவரைக்கும் நீங்க என்ன செய்யலைன்னா எனக்கான தீர்வை நீங்க பண்ணி கொடுக்கல. ஆகவே நீங்க I P C section one six six படி கண்டிப்பா தண்டனைக்குரிய ஒரு வருடம் நீங்க வந்து சிறை தண்டனை அனுபவிக்கவும் உங்களுக்கு அபராதம் விதிக்கவும் இந்த சட்டம் வழிவகை செய்து, ஆகவே நான் கோர்ட்டுக்கு சென்று உங்கள் மீது வழக்கு தொடுப்பேன் என்பதை தங்களுக்கு தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க யாரோ ஒரு உங்க நண்பரான வழக்கறிஞரை நீங்க வந்து கையில வச்சு வழ வக்கீல் நோட்டீஸ் விடலாம். தாராளமா வக்கீல் நோட்டீஸ் விடலாம். வக்கீல் நோட்டீஸ் விட்டாலும் சரி, இல்லை நீங்களே நேரடியா மனுதாரரே வந்து நான் தங்களுக்கு தெரிவிக்கிற ஒரு ரிமைண்டர் மட்டும் நீங்க அனுப்பிவிட்டா போதும். இது போதும், இந்த எவிடன்ஸ் போதும். அடுத்து அதுக்கும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கலன்னா நீங்க அழகா தூக்கி கொண்டு போய் கோர்ட்ல போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கேஸ் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நான் நூறு சதவீதம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து உத்தரவாதம் தர முடியும், என்னால் தர முடியும். ஸோ இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்களே பிரதர், ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியிட்ட அந்த நூற்றி பதினாலு ஜிஓ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வெளியிட்ட அந்த ஜிஓ, இதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் சொன்ன அந்த விதிமுறைகளை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனுவுக்கு எந்த துறை சார்ந்த மனுவாக இருந்தாலும் வெற்றி காண்பது நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது இப்படி போன்ற ஒரு செய்திகள் வந்து போய் சேரணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற சொந்தங்கள் வீடியோவை கடத்தி விடுங்க, எல்லா மக்களும் பயன்பெறட்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்லதோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.